السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த நல்ல தருணத்திலே உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் ஒரு செட்டப்பில் அமைச்சிருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா ஏற்றமும் இறக்கமுமாக இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் அப்படிதான். இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வசதி குறைவாக இருக்கட்டும், இப்படித்தான் மனிதனுடைய வாழ்க்கையில மேடு பள்ளம் என்று ஏற்றத்தாழ்வுகள், ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. இதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு கட்டத்தில் செல்வத்தை தாராளமாக தருவான். சில நேரங்கள் அந்த செல்வத்தை எடுக்கவும் செஞ்சிருவான். கஷ்டமும் இருக்கும், நல்ல இன்பமும் இருக்கும். இன்பங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதன், அதாவது சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதன் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். நான் உலகத்துல கஷ்டப்படக்கூடாது, எந்த கஷ்டமும் எனக்கு வந்துடக்கூடாது, நான் வாழக்கூடிய காலகட்டத்தில் சந்தோஷமாவே இருக்கும்னு நினைக்கிறான். ஆனா அப்படி இருக்க முடியுமா? யாராலும் இருக்க முடியாது. இங்க வந்திருக்கக்கூடிய நம் அனைவருக்குமே சில நேரங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்தோஷமான நிகழ்வை தந்திருப்பான். சில நேரங்கள்ல தாங்க முடியாத துயரத்தையும் அல்லாஹ் தந்திருப்பான். சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாம் துக்கங்களை துயரங்களை நாம் எப்படி சமாளிப்பது? அன்புக்குரியவர்களே, அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மகிட்ட வரணும். எந்த துன்பமா இருந்தாலும் சரி, எந்த துயரமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அதை நாம் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு அல்லாஹ் தான் இதை நமக்கு தந்தான் என்று நாம் பொறுமையா இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்? நமக்கு இந்த உலகத்தில் வெற்றியை தருவான், மறு உலகத்தில் என்ன செய்வான்? வெற்றியை தருவான். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃப இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. சிரமத்தோட தான் எளியது இருக்கிறது, கஷ்டத்துடனேயே எளியது இருக்கிறது என்பதை என்ன செய்யறான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய மனிதன் அதை தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் என்ன பண்றான்னு சொன்னா தன்னுடைய உயிரையே மாய்த்துக் கொள்கிறான். இந்த தற்கொலையை தீர்வா எடுக்கிறாங்க பாத்தீங்களா இல்லையா? நிறைய மக்கள் வந்து இந்த சூசைடை வந்து என்ன செய்யறாங்க, அதுதான் தீர்வுன்னு நினைக்கிறாங்க. என்னடா இந்த உலகம், இந்த உலகத்துல இவ்வளவு நாம கஷ்டப்படணுமா, தேவையே இல்லை, இந்த உயிர் இருப்பதனால தானே இந்த கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம், இந்த உயிர் இல்லைன்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சிடல என்று சொல்லி தற்கொலையை சில மனிதர்கள் தீர்வாக எடுக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்துல தற்கொலை குறித்து மிக கடுமையான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது. தற்கொலைக்கு முன்னாடி மனுஷன் என்ன தெரியுமா செய்வான்? இந்த கஷ்டங்கள் துயரங்கள் வரக்கூடிய நேரத்துல தாக்கு பிடிக்க முடியாம ஒரு மாதிரி ஆயிடுவான். தன்னைத்தானே அடித்துக் கொள்வான், தன்னுடைய சட்டைகள் எல்லாம் கிழித்துக் கொள்வான். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துன்பங்களின் பொழுது யார் தன்னுடைய கன்னத்தில் அடித்துக் கொள்கிறார்களோ, யார் சட்டை பைகளை கிழித்துக் கொள்கிறார்களோ, இவன் நம்மை சேர்ந்தவன் கிடையாது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். தெளிவான எச்சரிக்கை, நீ நம்ம கிட்ட கிடையாது, ஓடிடு, இந்த மார்க்கத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்துல தன்னைத்தானே தாக்கிக் கொள்வது, சட்டைகளை கிழித்துக் கொள்வது, இப்படிப்பட்டவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் இல்லை. நீங்க அதை பார்க்கலாம். சில நேரத்துல ஓவர் டென்ஷன் ஆகி அந்த நெருக்கடியில் இருக்கும்போது என்ன பண்ணிடுவான், இது மாதிரி ஒரு காரியத்தை செய்யக்கூடிய காட்சியை நாம பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இதுல அப்படி முத்தி போய் என்ன செஞ்சிருவான், அந்த நெருக்கடியுடைய வெளிப்பாடு, அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலையில அவன் இருக்கக்கூடிய நேரத்துல தன்னுடைய உயிரையே மாய்த்துக் கொள்கிறான். இதற்கு இஸ்லாத்துல மிக கடுமையான எச்சரிக்கை இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல ஒருத்தன் தற்கொலை பண்றான் வைங்களேன், நாளை மறுமையில அவன் நிரந்தர நரகத்துல இருப்பான். அல்லாஹ் காப்பாத்தணும். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிலை பாருங்க. இந்த நிலையை நிறைய மக்கள் எடுக்கிறாங்க. குறிப்பா இஸ்லாத்துல இந்த தற்கொலை என்பது குறைவுதான். ஆனாலும் சில இஸ்லாமியர்கள் இது மாதிரியான ஒரு நிலையை கையில் எடுக்கிறான்னு சொன்னா அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாளை மறுமையில நரகத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், நிரந்தரமாக போற்றுவான். எப்படிப்பட்ட வேதனையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு 1365வது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அல்லதி யஹ்னுகு நஃப்ஸஹு யஹ்னுகுஹா ஃபின்னார், யார் கழுத்தை நெரித்து தற்கொலை செய்கிறாரோ அவர் நரகத்திலும் தன்னுடைய கழுத்தை நெரித்து கொண்டே இருப்பான். இங்க எப்படி தற்கொலை பண்றானோ அதே மாதிரி வேதனை என்ன செய்வான், நரகத்திலும் அவன் செஞ்சிட்டு இருப்பான். தொடர்ச்சியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லதி யத்உனுஹா ஃபின்னார், யார் கூர்மையான ஆயுதத்தால் தன்னை தாக்கி தற்கொலை செய்து கொண்டானோ அவனும் நாளை மறுமையில நரகத்துல ஆயுதத்தை கொண்டு தன்னை தாக்கிக் கொண்டே இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு வேதனை நாளை மறுமையில நரகத்தில் அவனுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, தற்கொலையை தீர்வாக எடுக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்துல அவருடைய குடும்பத்தாரை மிகப்பெரிய ஒரு மன வேதனைக்கு ஆளாக்கி செல்கிறார்கள். அது மட்டுமில்லாம அவர்களுடைய நாளை மறுமை வாழ்க்கையினாவது பாழாகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாத்துல தற்கொலை தீர்வு என்பது குறைவுதான். காரணம் என்னவென்று சொன்னால், எது நடந்தாலும் அல்லாஹ்வால தான் நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போயிடுறோம். மிகப்பெரிய ஒரு இடி தாங்கி ஒன்று நமக்கு இருக்கிறது. என்னது? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எப்படிப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் நானே ஒரு நாள் மௌத்தா போக இருக்கிறேன், நானே அவனிடம் தான் திரும்பி செல்ல இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு இடி தாங்கியாக இருப்பதை என்ன செய்யலாமா? குர்ஆன்ல பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்துடைய வாழ்க்கையில கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தருவதுமாய்த்தான் அமைச்சிருக்கிறான். நமக்கு சொர்க்கம் என்பது ரொம்ப லேசா கிடைச்சிடாது. உங்களுக்கு முன்னாடி உள்ள உங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் மாதிரி உங்களுக்கும் ஏற்படாமல் நீங்க ரொம்ப இலகுவா சொர்க்கத்துல போயிடலாம் நினைக்கிறீங்களா? இல்ல. உலகத்துல வாழும் பொழுது நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்களுக்கு சோதனைகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அந்த சோதனையில யார் பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்வுக்காக சபுர் செய்கிறார்களோ அவர்களுக்கு என்ன இருக்குது? நாளை மறுமையில மிக பிரம்மாண்டமான கூலிகள் காத்திருக்கிறது என்பதை இஸ்லாம் என்ன செய்கிறது? நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதரிகளே, எந்த துன்பங்கள் வந்தாலும் அதுல மனம் தளர்ந்து விடாமல், நிலை குலைந்து விடாமல் அல்லாஹ்வுக்காக பொறுமையை மேற்கொண்டு இந்த உலகம் நமக்கு பெருசல்ல, மறுமைதான் நிரந்தரம், அதுதான் சிறந்தது, அதற்காகத்தான் நம்முடைய பயணமே இருக்கணும் என்று விளங்கி இது போன்ற துன்பமான நேரங்களில் பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். ஒரு காலும் தற்கொலையை என்ன செய்யக்கூடாது, தீர்வாக நாம் எடுத்துவிடக்கூடாது. தற்கொலையை தீர்வாக எடுத்தார் என்று சொன்னால் அவருடைய மறுமை வாழ்க்கை பாழாகி போய்விடும் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற மோசமான பாவங்களிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.